சிட்டி லைஃபுக்கும் இதோ பாருங்க, கத்துது பாருங்க. இப்போ வரும்போது கத்துது. லைவ்ல வரீங்களா? லைவ். இந்த மாடு தான் நேற்று கன்று போட்டுது. நாங்கள் ஊரில் இருந்தோம். இன்றைக்கி சீம்பால் சாப்பிட்றதுக்கோசமே இந்த மாட்டை பார்க்கணுமோ வந்து இன்றைக்கி நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தது. இழுத்து பிடிமா. இதோ பாருங்க, தெரியுதுங்களா?
ராணி ராணி.
இவ பேர் ராணி. இன்னைக்கு ராணிக்கோசம் இவ்வளோ ட்ராவலிங் மார்னிங்லேருந்து. மார்னிங் லைவ் போட்டேன், அது ஏதோ காப்பி ரைட் காமிச்சது, அதனால் டெலீட் பண்ணிட்டேன். இது வில்லேஜ் சைடில் தான் நீங்கள் பார்க்க முடியும். இதை பாருங்கள், இந்த கலர் கலராக இருக்கிறது வந்து இலை, நோ ஃபார் ஃப்ளவர். இது பூ கிடையாது, இலை தான். இலையில எப்படி இருக்குது பாருங்கள் கலர், பூ மாதிரியே தெரியும் லாங்லேருந்து பார்த்தா. பட் ஆனால் இது வந்து இலை. அது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள்.
Subscribe.
பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Mr. Person.
ம் இது சொல்கிறது என் பொண்ணு, மழையில சொல்லா இருக்கும்.
No, அந்த மாதிரி பூ பாட்டி.
இது பூ இல்லை, இலை. இலையிலேயே அந்த கலர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
ஏய், நான் இது வச்சுட்டேன்.
பாப்பா பூச்சிருக்கோம்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண, ஷேர் பண்ண.
ம் சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண.
அவங்களுக்கு சொல்ல வரல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சொன்னவங்க இவங்க தான். கொஞ்சம் காட்டுங்கடா. இதெல்லாம் முழுசா சொன்னவங்க இவங்க தான். இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண, ஷேர் பண்ண.
ஆ thank you.
Thank you.
Hi சொல்லு.
Hi. இந்த மாதிரி தாக்குறேன் இது என்ன பார்த்துக்கியா?
இதான் கைஸ் ஃபஸ்ட் லைவ் போடுறேன். நீங்களும் நல்லா ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டினியூ லைவ் போடுறதுக்கு பார்க்கலாம்.
லைக் பண்ண.
ஏன்னா உங்களோட விருப்பம் என்னன்னு தெரியணும். இஷ்டத்துக்கு எல்லாம் போடுறது லைவ் கிடையாது.
மழை இல்லை.
ம் எடுத்துட்டேன். ஓகேங்களா? ஓகேங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ண, ஷேர் பண்ண.